அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நானும் ரொம்ப நல்லா இருக்கிறேன். இன்னொரு லாங் வீடியோவில் உங்கள் எல்லாரையும் பார்க்குறதுல ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் டீட்டெயில்டான brownie recipe, அதுக்கப்புறம் வந்துட்டு நைட் டின்னர் நான் ஸ்பெஷலாக என்னெல்லாம் பண்ணேன் பசங்களுக்காகங்கிறத எல்லாமே உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நம்புகிறேன். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அது எனக்கு இன்னுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பற்றின கருத்துக்களை நீங்கள் கமெண்டில் கண்டிப்பாக என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அது இன்னுமே எனக்கு ஹெல்ப்.
ஃபுல்லாக இருக்கும்.
இன்றைக்கி நான் ஈவினிங்லேருந்து தான் வீடியோ எடுக்கிறதுக்கு பிளான் பண்ணியிருந்தேன். அக்ஷர் ஃபசிகா ரெண்டு பேருமே ரொம்ப நாளாக என்கிட்ட brownie செஞ்சு கேட்டுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஐடியா பண்ணியிருந்தேன். பசங்களுக்காகன்னு நான் வந்து எப்போவுமே வீட்டில் வந்து brownie பண்ண மாட்டேன். எனக்கு ஏதாவது ஆர்டர்ஸ் வந்திருந்தது அப்படின்னா அதில் வந்து ஒரு 1/4 கிலோ மாதிரி நான் சேர்த்து செஞ்சு பசங்களுக்கு தனியாக எடுத்து வச்சுடுவேன். இன்றைக்குமே எனக்கு வந்து ஒரு 250 கிராம் brownie ஆர்டர் இருந்தது. ஃபஸ்ட்டு டேஸ்ட் பண்ணுறதுக்காக கேட்டிருந்தாங்க. சரி, அது கூட நம்ம பசங்களுக்கும் ஒரு 250 கிராம் எக்ஸ்ட்ரா பண்ணிவிட்டு நம்ம ஆர்டரையும் கொடுத்துட்டு பிள்ளைகளுக்கும் கொடுத்துடலாம் அப்படி தான் பிளான் பண்ணியிருந்தேன். பசங்க ஸ்கூல்லேருந்து வர்றதுக்குள்ளேயே நான் எனக்கு பிளாக் டீ வந்து போட்டு குடிச்சிட்டு நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணலான்னு தான் பிளான் பண்ணியிருந்தேன். இந்த green tea, black tea, hibiscus tea இது எல்லாமே நான் எங்கெல்லாம் போகிறேனோ அங்கெல்லாம் வாங்கி வச்சுக்குவேன். ஆனால் டெய்லி ப்ராப்பராக வந்து டீ சாப்பிடுவேனான்னா கண்டிப்பாக கிடையாது. எனக்கு டீ வந்து பிடிக்கவும் பிடிக்காது. என்னைக்காவது பால் சேர்த்துக்க வேணாம் அப்படின்னு தோணுனாக்கா இந்த மாதிரி பிளாக் டீ இல்லை ஹனி சேர்த்து சாப்பிட்றது, அப்படி இல்லைன்னா க்ரீன் டீ இல்லை ஹைபிஸ்கஸ் டீன்னு ஏதாவது சாப்பிட்டுக்கிறது. அன்னைக்கு brownie செய்கிறதுக்கு வீட்டில் முட்டை இல்லை. ஸோ அக்ஷர் ஸ்கூல்லேருந்து வந்ததுமே நான் போய் முட்டை வாங்கிட்டு வாடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். என் பையன்தான் இப்படியா இல்லை உங்கள் வீட்லேயும் இப்படி தான் ஆகுமான்னு என் கூட சொல்லுங்கள். அதாவது அக்ஷர் வந்து நார்மலாக விளையாடுறதுக்கு போனான்னா 1 hour இல்லை வெளியில் விளையாண்டுட்ருப்பான். அதே நான் ஏதாவது வேலையாக கடைக்கு போயிட்டு வர சொன்னேன்னா அப்போ தான் கால் வலிக்குதும்மா, கை வலிக்குதும்மா, பசிக்குதும்மா, தண்ணி வேணும்மா, 1000 கதை சொல்லுவான். அவனை போக வைக்கிறதுக்குள்ளே ஒரு போராட்டமே வந்து பண்ணிடணும். இன்னைக்கு என்னவோ நான் வீடியோ எடுத்ததுனாலையோ என்னவோ சார் வந்து அமைதியாக வந்து பார்த்துட்டு அப்படியே வந்து கூடையை வாங்கி எடுத்துகிட்டு போயாச்சு. வீட்டில் எது இருக்கோ இல்லையோ இந்த முட்டை பாக்ஸில் முட்டை மட்டும் ஃபுல்லாக இருந்தால் போதும். சைட் டிஷ்க்கு நம்ம கவலையே பட வேணாம். எங்கள் வீட்டில் அப்படி தான். யார் யார் வீட்டிலலாம் இந்த மாதிரி முட்டையை வச்சு சைட் டிஷ் இல்லாத டைமில் சமாளிச்சுக்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, எப்படி வந்து brownie பண்ணுறதுங்கிறதையும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். டீட்டெயில்டாக சொல்கிறேன். இதே மாதிரி பண்ணுங்கள், செம்ம சில்கியாக ஃபட்ஜியாக உங்களுக்கும் கிடைக்கும். நான் வந்துட்டு கிராம் மெஷர்மெண்ட்டில் பட்டரும் chocolate டும் மட்டும்தான் மெஷர் பண்ணுவேன். மீதி எல்லாமே வந்துட்டு கப் மெஷர்மெண்ட்டில் தான் வந்து எடுத்துக்குவேன். இந்த மாதிரியே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். முதல்ல 200 கிராம் வந்துட்டு டார்க் காம்பவுண்ட் சாக்லேட்ஸ் எடுத்திருக்கேன். அது கூட 100 கிராம் வந்துட்டு பட்டர் எடுத்திருக்கிறேன். நான் எடுத்திருக்கிற இந்த மெஷர்மெண்ட் பார்த்திங்கன்னா 3/4 கிலோ, அதாவது 750 கிராம்ஸ் வந்து brownie தாராளமாக கிடைக்கும். இந்த சாக்லேட்டையும் பட்டரையும் நம்ம வந்துட்டு மெல்ட் பண்ணி எடுத்துக்கணும். நான் வந்து அவன் இருக்கிறதுனால ஒரு நிமிஷம் வச்சு அதில் மெல்ட் பண்ணி எடுத்துக்குவேன். நீங்கள் வந்துட்டு டபுள் பாயில் மெத்தடில் கூட மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இன்னொரு பவுலில், அதாவது நான் வந்து இன்றைக்கி கிளாஸ் பவுல் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பவுல் வேணாலும் எடுத்துக்கலாம். தண்ணி இல்லாமல் க்ளீனாக தொடச்சிட்டு எடுத்துக்கோங்க. அதில் 3 முட்டை, 1 டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ், ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் வந்து சேர்த்திக்கணும். இப்போ இது மூணையும் ரொம்ப பீட் பண்ணாமல் ஜஸ்ட் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது நம்ம மெல்ட் பண்ணோம் இல்லையா, அந்த chocolate பட்டரை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கப் மெஷர்மெண்ட்டில் 1 கப் ஃபுல்லாக நான் வந்துட்டு பவுடர் சுகர் எடுத்திருக்கேன். ஹாஃப் கப் வந்துட்டு நான் ப்ரௌன் சுகர் எடுத்திருக்கேன். இப்போது இந்த ஒயிட் சுகரும் ப்ரௌன் சுகரும் கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா விஸ்க் வச்சு கட்டிகள்லாம் இருந்தால் உடச்சி விட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்து தனியாக வச்சுக்கணும். இப்போது நம்ம வந்துட்டு சாக்லேட்டும் பட்டரும் ஹீட் பண்ணியிருந்தோம் இல்லையா, ரெண்டையுமே வந்துட்டு நல்லா லம்ஸ் இல்லாமல் அதையுமே வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். எவ்வளோ பார்க்கவே அப்படியே சில்கியாக இருக்குது பாருங்கள். brownie பொறுத்த வரைக்கும் ஆயில் வச்சு செய்வாங்க, கண்டென்ஸ்டு மில்க் வச்சு செய்வாங்க, அப்படி இல்லைன்னா கேர்டு வச்சு செய்வாங்க. இந்த மாதிரி நிறைய வெரைட்டியில் செய்யலாம். எல்லாமே டேஸ்ட் வந்து நல்லா தான் இருக்கும். இப்போது நம்ம எக் மிக்ஸோட அந்த chocolate பட்டர் மெல்ட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் சேர்ந்து ஓரளவுக்கு நல்லா கலந்ததுக்கப்புறம் இப்போ ஒரு கப் ஃபுல்லாக மைதாவும் அது கூட 1/4 கப் அளவுக்கு கொக்கோ பவுடரும் சேர்த்தி நல்லா சலிச்சு இந்த மிக்ஸ் கூட ஆட் பண்ணிக்கணும். brownie பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து இந்த கட் அண்ட் ஃபோல்டு மெத்தடில் பண்ணணும், பேக்கிங் பவுடர் பேக்கிங் சோடா சேர்க்கணும், இந்த மாதிரி எந்த ரூல்ஸும் கிடையாது. நம்ம எப்படி பண்ணாலுமே brownie வந்து நல்லா தான் வரும். அதை பொறுத்த வரைக்கும் ஃப்ளாப் ஆகாது. இப்போது இது எல்லாத்தையுமே நல்லா வந்து கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணோன்னா பார்க்கும் போதே தெரியும் அந்த ப்ரௌனியோட பேட்டர் வந்து எவ்வளோ சில்கியாக இருக்குது அப்படிங்கிறது. இவ்வளோ தான் இந்த ப்ரௌனியோட பேட்டர். இன்றைக்கி நான் ஸ்கொயர் ஷேப்பில் வந்துட்டு 10 இன்ச் சைஸில் உள்ள ட்ரே தான் எடுத்திருக்கிறேன். இதில் வந்துட்டு எல்லா பேட்டரையும் ஒன்று போல் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு ப்ரீஹீட் பண்ணி வச்சுருக்கிற ஓடிஜியில் ஒரு 140 டிகிரிக்கு நான் வந்துட்டு 30 மினிட்ஸ் வச்சுருக்கேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா என்னோடய ப்ரெஸ்டீஜ் ஓடிஜியில் 180 டிகிரியில் நான் வந்துட்டு 30 மினிட்ஸ் வைப்பேன். அதோட ஹீட் வந்து கரெக்டாக இருக்கும். பட் இந்த மார்ஃபிட் ரிச்சர்ட்ஸில் 140 டிகிரியே வந்துட்டு கரெக்டாக இருக்குது. எல்லா கேக் அண்ட் ப்ரௌனிஸ் வந்து பேக் ஆகி கிடைக்கிது. நான் வந்துட்டு ப்ரீ ஹீட்டுக்கு 140 டிகிரியில் 10 மினிட்ஸ் வச்சுருந்தேன். இப்போ வந்துட்டு பேக் பண்ணுறதுக்கும் 140 டிகிரியில் 30 மினிட்ஸ் வந்துட்டு பேக் பண்ணுறதுக்காக வச்சுருக்கிறேன். அன்னைக்கு மழை வரா மாதிரி இருந்தது. எனக்கு வந்துட்டு கொஞ்சம் வீட்டுக்கு சாம்பிராணிலாம் வச்சா நல்லாயிருக்கும், ஸ்மெல் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்துட்டு சாம்பிராணி ஊதுபத்தி எல்லாம் வச்சு விட்டுருந்தேன். மழை வரா மாதிரி இருக்கிற நேரத்தில் இந்த மாதிரி வந்து பக்தியோட ஸ்மெல்லாம் வந்து நல்லாயிருக்கும் வீட்டில். அதனாலே வந்து நான் அடிக்கடி வந்து பத்திலாம் கொளுத்தி தான் வைப்பேன்.
இப்போது brownie பேக் ஆகி கிடச்சிருக்கும். ஸோ நம்ம போய் அது எந்த அளவுக்கு பேக் ஆகிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். எவ்வளோ சூப்பராக கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள், மேலே அந்த சில்கி ஸ்ட்ரக்சரோட. brownie பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் வந்து கேஸ் ஸ்டாப்பில் செய்யலாம், குக்கரில் செய்யலாம்லாம் சொல்கிறாங்க. பட் நான் இது வரைக்கும் அந்த மாதிரி ட்ரை பண்ணது இல்லை. என்கிட்ட நிறைய பேர் கேட்குறாங்க. ட்ரை பண்ணாததுனால அது கரெக்டாக வருமா இல்லை ஃப்ளாப் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. இப்போ brownie யை வந்து நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் தான் ட்ரேலேருந்து அன்மோல்டு பண்ணி அதுக்கப்புறம் நம்ம வந்து பீஸ் வந்து போடணும். ஆக்சுவலாக நம்ம சூடாக இருக்கும்போது இந்த மாதிரி கட் பண்ணோன்னா எல்லாமே வந்துட்டு கத்திலேயே அப்படியே ஒட்டி பிடிச்சிக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு நமக்கு நல்லா இருக்காது. பீஸ் போடும்போது அந்த கத்தியுமே பார்க்க வந்து அப்படியே வந்துட்டு ப்ரௌனிஸ் எல்லாம் ஒட்டிக்கிட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த brownie எவ்வளோ சூப்பர் சில்கியாக வந்திருக்குன்னு. இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கும் கொஞ்சம் கூட ஃப்ளாப் ஆகாமல் brownie வந்து செம்ம சூப்பராக கிடைக்கும். அதே நேரத்தில் உங்களோட ஓடிஜியில் எந்த மாதிரி டெம்பரேச்சர் கரெக்டாக இருக்குமோ அந்த டெம்பரேச்சரில் வச்சு நீங்கள் வந்துட்டு பேக் பண்ணி எடுங்க. நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, எனக்கு தெரிஞ்சவங்க ஒரு 250 கிராம் அளவுக்கு கேட்டிருந்தாங்கன்னு. அவங்களுக்கு உள்ளதை சைடில் நான் ஒரு பிளேட்டில் மெஷர் பண்ணி எடுத்து தனியாக வச்சுட்டேன். வச்சதுக்கப்புறம் பேலன்ஸ் இருந்தது எல்லாத்தையுமே நான் பசங்களுக்காக ஒரு ஹாட் பாக்ஸில் பேக் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஏன் பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் சூடாக இருக்கும்போது brownie சாப்பிட்றது பிடிக்கும். அதுவும் இல்லாமல் ஹாட் பாக்ஸில் வச்சோம் அப்படின்னா எனக்கு எதுவோ அது கொஞ்சம் நாளைக்கு நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். என்னால் முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக டீட்டெயில்டாக நான் வந்துட்டு brownie ரெசிபி உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக கேளுங்க. நானுமே உங்களுக்கு என்ன மாதிரி டவுட்டுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை கிளியர் பண்ணுறதுக்கு அடுத்த வீடியோவில் ட்ரை பண்ணுறேன் இன்ஷால்லா. இப்போது நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா chocolate ஸ்பாஞ்ச் செய்யலாம் அப்படின்னு சொல்லி அதை தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பசங்களுக்கு நியூட்ரலாக ஸ்ப்ரெட் பண்ணி chocolate கேக் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சரி, நம்ம ஸ்பாஞ்ச் ரெடி பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க வந்து நியூட்ரலாக தடவி சாப்பிட்டுக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹாஃப் கேஜி அளவுக்கு தான் நான் வந்துட்டு ஸ்பாஞ்ச் ரெடி பண்ணியிருந்தேன். உங்களுக்கு chocolate ஸ்பாஞ்சு, வெண்ணிலா ஸ்பாஞ்சு அதோட recipes லாம் வேணும்னா என்கிட்ட வந்து கேளுங்க. கண்டிப்பாக நான் வந்துட்டு அடுத்த வீடியோவில் ஏதாவது ஒரு கேக்கோட ரெசிபி வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இப்போது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கேக் ஸ்பாஞ்ச் வந்து ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து பசங்க கிட்ட கொடுத்துட்டு நைட் டின்னருக்கான வேலையை செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அன்னைக்கு நைட் வந்துட்டு ஃப்ரைடு சிக்கன் தான் பசங்க கேட்டிருந்தாங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு ஒரு ஹாஃப் கப் போல் நல்லா புளிச்ச தயிர் எடுத்திருக்கேன். அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்துட்டு லெமன் ஜூஸ் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் எடுத்திருக்கேன். இது கூட இப்போது வந்துட்டு கார்லிக் பவுடரும் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கிறேன்.
அதுக்கப்புறம் வந்துட்டு ஆனியன் பவுடரும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் சேர்க்கலை, இந்த மாதிரி பவுடர் டைப்பில் தான் நான் வந்து எடுத்திருக்கிறேன். அதுக்கப்புறம் ஆரிகானோ வீட்டில் இருந்தது, ஸோ அது வந்து சேர்த்துருக்கேன். இது வந்துட்டு சில்லி ஃப்ளேக்ஸ், இதெல்லாம் இல்லைன்னா கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு கடைசியாக ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடரும் தேவையான அளவுக்கு உப்பும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது இது எல்லாத்தையுமே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். இந்த மாதிரி நீங்கள் ஒரு நாள் ஸ்பெஷலாக டின்னரெல்லாம் பசங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். அப்புறம் நமக்கு கிடைக்கிற கிரெடிட்ஸ்லாம் இருக்குது பாருங்கள், அப்படி இருக்கும். நானே நம்பலை இவ்வளோ நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது இது எல்லாமே மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு நான் வந்துட்டு பசும் பால் காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்து இது எல்லாம் ஒன்று போல் மிக்ஸ் ஆனதும் நம்ம வந்து எடுத்து வச்சிருக்கிற சிக்கனை வந்து இது கூட ஆட் பண்ணிக்க வேண்டியது தான். இப்போது சில பேருக்கு டவுட் இருக்கலாம், because எனக்குமே அந்த டவுட் இருந்தது. என்னென்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்காம எப்படி சிக்கன் செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நானுமே அப்படி தான் நினச்சேன். பட் ஆனால் டேஸ்ட்டு உண்மையாகவே அல்டிமேட்டாக இருந்தது. எனக்குமே ஆச்சரியமாக தான் இருந்தது. இப்போது இது எல்லாத்துலேயுமே வந்துட்டு நல்லா கோட் ஆகுற மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்துட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு 2லேருந்து 4 மணி நேரம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு வீட்டில் ஹோம்மேடாக குபுஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? பவுலில் ஹாஃப் கப் அளவுக்கு வெது வெதுப்பான வெந்நீர், கை பொறுக்கிற அளவுக்கு உள்ள வெந்நீரும் ஹாஃப் கப் அளவுக்கு வந்துட்டு பாலும் சேர்த்துக்கணும். அதுவும் வெது வெதுப்பாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஈஸ்ட்டும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சுகரும் சேர்த்துருக்கேன். வந்துட்டு இன்ஸ்டன்ட் ட்ரை ஈஸ்ட்டு தான் வந்துட்டு யூஸ் பண்ணியிருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே கலந்து ஒரு 5 நிமிஷம் ரெஸ்ட் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா ஈஸ்ட் நல்லா இந்த மாதிரி ஆக்டிவேட் ஆகி வந்திருக்கும். நான் இன்றைக்கி ஸ்டாண்ட் மிக்சரில் தான் மாவு கலந்து எடுத்துக்க போகிறேன். நீங்கள் வந்துட்டு கையால் கூட கலந்துக்கலாம். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா நல்லா ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம், அதாவது ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் ஆயில் சேர்த்துருக்கேன். இப்போது நான் எடுத்து வச்சுருந்த அந்த ஈஸ்டோட மெஷர்மெண்ட்டுக்கு 2 கப் மைதா போதும் அப்படிங்கிற மாதிரி தான் பிளான் பண்ணி அதை தான் வந்து ஃபஸ்ட்டு நான் சேர்த்து இந்த மாதிரி பெசரி எடுத்தேன். ரொம்ப ஸ்டிக்கியாக இருந்த மாதிரி தெரிஞ்சதுனால இன்னொரு கப் மைதாவும் நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். எப்போல்லாம் நம்ம வேலையை சீக்கிரமாக முடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அப்போ தான் நமக்கு டபுளாக வேலை வரும் அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி வந்துட்டு எனக்கு நடந்ததும் அப்படி தான் இருந்துச்சு. நான் வந்து கொஞ்சம் ஸ்பீடாக வச்சோன்னா சீக்கிரமாக பெசரி கொடுத்துருன்னு பிளான் பண்ணி ஸ்பீடாக வச்சதுமே மாவு என்ன ஆயிடுச்சுன்னா அப்படியே வெளியில் எங்கே பார்த்தாலும் ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. பரவாயில்ல, இதெல்லாம் நடக்கிறது தான். அதனால் வந்துட்டு மாவு பெசறினதுக்கப்புறம் அதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் இன்றைக்கி சும்மா ரிஃபைண்ட் ஆயில் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்துட்டு ஆலிவ் ஆயில் இருந்தாக்கா யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இது எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு இந்த மாவை வந்துட்டு ஒரு 2 மணி நேரம் லிட் வச்சு க்ளோஸ் பண்ணிட்டோம்னா நல்லா வந்து உப்பி கிடைக்கும் நமக்கு. அதுக்கு இடையில ஃபசிகா அலாரம் வாங்கி கேட்டிருந்தா, அதனால் ஒரு குட்டி ஷாப்பிங் போகலான்னு சொல்லி கிளம்பியாச்சு.
போனது ஃபசிஹாக்காக அலாரம் வாங்குறதுக்கு. அங்கே போனதும் அக்ஷர் வந்து எனக்கு வாட்ச் வாங்கி தாங்கம்மா, இப்படி வாங்கி கொடுங்க, அப்படி வாங்கி கொடுங்கன்னா அவன் தனியாக ஒரு பட்ஜெட் எடுத்து வச்சான். நான் வந்து முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு வந்துட்டேன். அங்கேருந்து நேராக வந்துட்டு சூப்பர் மார்க்கெட் தான் வந்திருந்தோம். ஆக்சுவலாக வாங்க வந்தது எனக்கு ஒரு சில மல்லிகை ஜாமான் தேவைப்பட்டுச்சு, அதை வாங்கலான்னு சொல்லி தான் வந்திருந்தோம். ஆனால் வந்ததும் பசங்க இந்த ஸ்டேஷ்னரி ஐட்டம், கிஃப்ட் ஐட்டம்ஸ் இருக்கிற இடத்துக்கு ஏறிட்டாங்க. ரெண்டு பேருமே பென்னு அப்புறம் ஸ்கேலு இந்த மாதிரி ஐட்டம்லாம் வேணும்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நானுமே அவங்களோட மாடிக்கு ஏறிட்டேன். எதனால் அப்படின்னா நம்ம மாடிக்கு போகலை அப்படின்னா அவங்க இஷ்டத்துக்கு நிறைய எடுத்துகிட்டு வந்து கீழே பில் போடும்போது வைப்பாங்க. நம்மளால் அந்த இடத்துல எதுவுமே சொல்ல முடியாது. முதல்ல இவங்க பிரச்சனையை முடிச்சிடலாம், அதுக்கப்புறம் வந்துட்டு நமக்கு என்னெல்லாம் வேணுமோ அதை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணியிருந்தேன். இவர் பாட்டியும் அதை எடுத்துகிட்டு வந்து காட்டி வாங்கி கொடு, இதை எடுத்துகிட்டு வந்து காட்டி வாங்கி கொடுன்னு கேட்டுகிட்டே தான் இருந்தார். நானாக பிடிவாதமாக எதுவுமே வாங்கி கொடுக்கல. வாங்கி தரது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் என்னதான் இருந்தாலும் ஒரு 2 நாள் தான் விளையாடுவாங்க. அதோட அது எந்த மூளைக்கு போகுதுன்னு கூட தெரியாது. இந்த மாதிரி எவ்வளோ விளையாடுற திங்ஸ் எல்லாத்தையுமே நான் வந்துட்டு வேஸ்ட்டாக எடுத்து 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 தூக்கி தனியாக வச்சுருக்கிறேன். அதனால் இப்போ வந்து பிடிவாதமாக வாங்கி தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். நாங்களாம் சின்ன பிள்ளையா இருக்கும் போது எங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து பாண்டி, சில்லிக்கோடு, அப்படி இல்லைன்னா வந்துட்டு இந்த மண் பாத்திரம்லாம் வச்சுட்டு கூட்டாஞ்சோறு செய்கிறதுன்னு இப்படி தான் விளையாடுவோம். இப்போ உள்ள பிள்ளைங்க எல்லாருமே ஃபோன் பார்க்குறது, டிவி பார்க்குறது, அப்படி இல்லைன்னா டேப் பார்க்குறதுன்னு அவங்களோட டைம் வந்து ரொம்ப வந்து இந்த மாதிரி ஆகி போச்சு. நான்லாம் சின்ன பிள்ளையில வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு விளையாட போனேன்னா மதியம் லஞ்சுக்கு வருவேன். மதியானம் லஞ்ச் முடிச்சுட்டு விளையாட போனேன்னா நைட் டின்னருக்கு தான் வருவேன். வாசல்லே தான் விளையாடுவோம். என்ன விளையாடுறோம்லாம் தெரியாது. ஒரு கேம் முடிஞ்சால் அடுத்த கேம், அடுத்த கேம் முடிஞ்சால் அடுத்த கேம், இப்படி தான் விளையாண்டுட்டே இருப்போம். இப்போலாம் பசங்களை பேரண்ட்ஸ் ஆன நம்மளே வெளியில் அனுப்புறதுக்கு பயப்படுறோம். Because நாய் தொல்லையும் தாங்க முடியல. அப்படி வெளியில் போனாங்கன்னா பிள்ளைங்களுக்கு சேஃப்டி இருக்கா என்னன்னு தெரியலையேன்னு பயத்திலேயே வந்துட்டு நம்மளுமே வீட்லேயே நீங்கள் விளையாடுங்கப்பா, நீங்கள் டேப் பார்த்தாலும் சரி ஃபோன் பார்த்தாலும் சரி அப்படிங்கிற மாதிரி ஆக்கிட்டோம். சரி வாங்க, இப்போ வந்துட்டு நான் ஒரு சிக்கன் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன். இது வந்து பேசிகிட்டே இருந்ததுனால ரொம்ப தூரம் போயாச்சு. இருந்தாலும் ரொம்ப ஈஸி தான். ஒரு கடாயில் எண்ணெய் வந்து சேர்த்திக்கணும். அது கூட வந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் 2 சேர்த்திருக்கேன். அது கூட கொடமிளகாவும் ஒரு பாதி கொடமிளகாய் சேர்த்துருக்கேன். ரெண்டும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு காஞ்ச வரமிளகாய் இருக்கும் இல்லையா, அது ஒரு 10 போல் ஆட் பண்ணியிருக்கிறேன். இது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம சிக்கன் சேர்த்துட்டு மஞ்சத்தூள், உப்பு இதெல்லாம் தேவையான அளவுக்கு நமக்கே தெரியும் இல்லையா ஒரு மெஷர்மெண்ட்டு. நான் இன்றைக்கி சேர்த்துருக்கிறது ஹாஃப் ஆஃப் டீஸ்பூன் தான் சேர்த்துருக்கிறேன். இது கூட வந்துட்டு பெப்பர் பவுடர், கரம் மசாலா, ஜீரகப்பொடி இது மட்டும்தான். வேறு எந்த மசாலா, மல்லித்தூள், சில்லித்தூள்னு எதுவுமே நான் சேர்க்கலை. வெறும் மஞ்சள் தூள், கரம் மசாலா, மிளகுத்தூள், ஜீரகத்தூள், உப்பு, இந்த அஞ்சே அஞ்சு பவுடர்ஸ் தான் வந்து நான் சேர்த்திருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்தி நல்லா வந்து அந்த எண்ணெயிலே வந்து வதங்க விடணும். நான் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன், சொல்ல மறந்துட்டேன். நீங்களுமே நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, அது டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்கும். தண்ணியுமே ரொம்ப சேர்க்க வேணாம், கொஞ்சம் போல் சேர்த்து மூடி வச்சா சூப்பராக வந்து ரெடி ஆகிடும். இப்போ வந்து நம்ம வந்து பெசரி வச்சுருந்தோம் இல்லையா, இந்த குப்பூஸோட மாவு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக உப்பி கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்துட்டு இது எல்லாத்தையும் நம்ம கையால் ஒரு பஞ்ச் கொடுத்துட்டு அதை வந்துட்டு எடுத்து ரொம்ப கையால் அழுத்திலாம் பெசரக்கூடாது, அப்படியே பூ மாதிரி ஹேண்டில் பண்ணணும். இது வந்து உங்களுக்கு எத்தனை பால்ஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல, செம்ம சாஃப்டாகவும் இருக்கும். நானே எதிர்பார்க்கல குபூஸ் வந்து வீட்டில் செய்வோமா அப்படின்னு சொல்லிட்டு. நான் என் ஹஸ்பண்ட்டை சொல்லும் போது என்ன சொல்லியிருந்தேன்னா, ஃப்ரைடு சிக்கன் பண்ணுறேன், அது கூட வந்துட்டு ஏதாவது சைட் டிஷ் பண்ணுறேன், நீங்கள் வந்துட்டு குபூஸ் வந்து வாங்கிட்டு வாங்க, இல்லைன்னா நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் நான் வந்து பிளான் பண்ணியிருந்தேன், சரி இதை நம்ம வீட்லேயே ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நான் வந்து சாப்பாடு வைக்கும் போது என் ஹஸ்பண்ட்டை வந்து சொல்லவே இல்லை குபூஸ் நான் ரெடி பண்ணேன் அப்படின்னு. அவங்க ஷாப்பில் வாங்கினது தான் நினச்சிட்டாங்க போல். அவங்க சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து சொன்னேன் நான் வீட்டில் பண்ணேன்னு. அவங்க ஷாக் ஆகிட்டாங்க, உண்மையாவா, கடையில் விட நல்லா இருந்தது இன்றைக்கி, சீரியஸாக நல்லா இருந்ததுன்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. நான் கூட காமெடி பண்ணாதீங்க, என்ன என்னை பழிக்கிறீங்களா அப்படின்லாம் கேட்டேன். உண்மையாகவே ரொம்ப நல்லா இருந்தது, சீரியஸாக நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்க. இதை விட ஒரு ஹாப்பி இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. என் ஹஸ்பண்ட் வந்து நுழையும் போதே அக்ஷர் வந்து அம்மா குப்பு சாஃப்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால், அது கூட அவங்க வந்து கடையில் வாங்கினது தான் அப்படி சொல்கிறான் போலன்னு நினச்சிட்டாங்க. அப்புறம் தான் சொல்கிறாங்க, ஓ இதனால தான் அக்ஷர் வந்து அப்படி சொன்னானா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்து ஹாப்பியாக இருந்தது. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம செய்கிறோம் அது நல்லா இருக்குன்னு நமக்கு கிரெடிட் கிடைக்கும் போது எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான். இப்போ வந்து சிக்கனும் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சுன்னு. குபூஸும் வந்துட்டு செம்ம சூப்பராக ரெடி ஆயிருந்துச்சு. நான் வந்து இந்த வீடியோலேயே உங்களுக்கு காட்டியிருக்கேன் பாருங்கள். அப்படியே ரெண்டு விரலை வச்சு பிச்சாலே வந்து செம்ம சாஃப்டாக பிக்க முடிஞ்சுது. அவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி கோதுமை மாவில் ட்ரை பண்ணல, மைதாவில் தான் ட்ரை பண்ணியிருந்தேன். அடுத்த தடவை தான் இன்ஷால்லா கோதுமை மாவில் ட்ரை பண்ணி பார்க்கணும். குக்கும்பரும் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இப்போ ஃப்ரைடு சிக்கன் பண்ணுறதுக்கு நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஒரு கிளாஸ் பிளேட்டில் முதல்ல வந்துட்டு நம்ம ஒரு கப் அளவுக்கு மைதா சேர்த்திக்கணும். இது கூட ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவும் சேர்த்திக்கணும். இது ரெண்டுமே சேர்த்தா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லைன்னு ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் பெப்பர் பவுடர் சேர்த்துருக்கேன். ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு பாப்ரிக்கா பவுடர் வந்து சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா பரவாயில்ல. ஆனியன் பவுடர் ஹாஃப் ஸ்பூன், அப்புறம் வந்துட்டு கார்லிக் பவுடர் ஹாஃப் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். எல்லாமே டீஸ்பூன் மெஷர்மெண்ட்டில் தான் சொல்கிறேன். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து ஃபஸ்ட்டு வந்துட்டு இது எல்லாத்தையும் நான் மிக்ஸ் பண்ணி பார்த்தேன். எனக்கு என்னவோ கலர் வந்து கொஞ்சம் நல்லா இருந்தால் நல்லாயிருக்கும், கொஞ்சம் ரெட் கலராக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அதனால் நான் என்ன பண்ணேன்னா சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கிட்டேன். நல்ல ஒரு பெரிய ஸ்பூன் அளவுக்கே சில்லி பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். Because இது வந்து காரமாலாம் இருக்காது, நம்ம ஸ்பைசஸ்க்கு பெருசாக எதுவுமே வந்து மேரினேஷன்லேயும் யூஸ் பண்ணலை. அதனால் இப்போது நம்ம பெரட்டி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த சிக்கனை இந்த மாவில் ஃபஸ்ட்டு ஒரு தடவை கோட் பண்ணிக்கணும். இது வந்து கொஞ்சம் மெஸ்ஸியாக இருக்கும் இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம், இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம பிள்ளைங்களுக்கு பிடிக்கும்னா நம்ம அவங்களுக்கு என்ன மாதிரி வேணாலும் செஞ்சு கொடுக்கலாம். நம்ம வீட்டில் செஞ்சு கொடுக்குறோம், அந்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் நமக்கு இருக்கும். இப்போ வந்துட்டு ஒரு பவுலில் ஐஸ் வாட்டர் எடுத்து வச்சுக்கணும். அதில் ஒரு தடவை டிப் பண்ணிவிட்டு திருப்பியுமே இந்த மாவுலேயே கோட் பண்ணிக்கணும். இப்போ நல்லா வந்து இந்த மாவெல்லாம் எல்லா இடத்துலையும் ஒட்டி பிடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு அதை அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்க வேண்டியதுதான்.
இதே ப்ரொசீஜரே அடுத்தது அடுத்தது இருக்கிற எல்லா சிக்கன்லையுமே நம்ம பண்ணி எடுத்துக்கணும். அப்புறம் உங்கள் கூட ஒரு விஷயம் ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சேன். ரீசெண்ட் டேஸாக தான் நான் லாங் வீடியோஸ் போஸ்ட் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். போன வீடியோவுக்கு அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு 1K views வந்து போயிருந்தது. அதுவே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இத்தனை நாள் வந்துட்டு நான் வியூஸ் போக மாட்டேங்குதுன்னு தான் லாங் வீடியோ வந்து போஸ்ட் பண்ணாமல் இருந்தேன். ஏன்னா நம்ம ரொம்ப எஃபோர்ட் போட்டு கஷ்டப்பட்டு வாய்ஸ் கொடுத்து எடிட் பண்ணி எல்லாமே பண்ணுறோம். பட் ஆனால் வியூஸ் இருக்க மாட்டேங்குது, ஷார்ட்ஸுக்கு நல்ல ரீச் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் போன வீடியோலேருந்து எனக்கு ஒரு ஹோப் கிடச்சிருக்கு. அல்ஹம்துலில்லாஹ் நம்ம வந்து இதுக்கப்புறம் லாங் வீடியோஸ் நிறைய போஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வாங்க திருப்பியும் நம்ம சிக்கனோட ப்ராசஸ் பார்க்கலாம். நம்ம வந்துட்டு இந்த பவுடரில் டிப் பண்ணி சிக்கன்லாம் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையே நீங்கள் டேரெக்டாக ஆயிலில் ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கூட பண்ணலாம். இதுக்கு ஒரு பிளேட்டில் 2 முட்டை உடச்சி அடித்து வச்சுருக்கேன். ஸோ இதில் ஒரு தடவை நம்ம எடுத்து வச்ச அந்த பவுடரில் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த அந்த சிக்கனை டிப் பண்ணி பிரெட் க்ரம்ஸ்லேயும் நல்லா வந்து கோட் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணி எடுத்தோன்னா இன்னுமே க்ரன்ச்சியாக சிக்கன் வந்து நமக்கு இருக்கும். அது இன்னும் டேஸ்ட் வந்து செம்ம சூப்பராக இருக்கும். அன்றைக்கி வந்து எல்லார்கிட்டேருந்தும் வந்து எனக்கு பாராட்டு மலை தான், ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து டெய்லி நம்ம இந்த மாதிரி வெரைட்டி வெரைட்டியாக செஞ்சு கொடுக்க முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் இந்த மாதிரி செஞ்சு பிளேட்டிங் பண்ணி பார்க்கும்போது செம்ம ஹாப்பியாக இருக்கும். எவ்வளோ சூப்பராக சிக்கன் வந்துட்டு நல்ல ஒரு ப்ரௌன் கலரில் க்ரன்ச்சியாக பார்க்கவே இப்படி கிறிஸ்பியாக நல்லா இருக்குல்ல. இது ஃபஸ்ட்டு நான் காட்டினது வந்து அந்த பிரெட் க்ரம்ஸில் கோட் பண்ணி ஃப்ரை பண்ணது. செகண்ட் நான் காட்டினது வந்து அப்படியே டேரெக்டாக நான் வந்துட்டு ஃப்ரை பண்ணது. ரெண்டுமே டேஸ்ட்டு செம்ம சூப்பராக இருந்துச்சு. சரி, நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு லாங் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.